Praise the Lord. YONO தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நினிவே பட்டணத்திற்கு வர இருந்த அழிவை அந்த ஜனங்களுக்கு அறிவிக்க ஆண்டவர் யோனா தீர்க்கதரிசியை தெரிந்து கொண்டார். யோனாவோ ஆண்டவர் அனுப்புன இடத்துக்கு போகாம தர்ஷீசுக்கு தப்பிச்சு போறதுக்கு கப்பல் ஏறினா அங்க கடல்ல தூக்கி எறியப்படுகிற ஒரு சூழ்நிலை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு. கடலுக்குள்ளாக அவனை விழுங்குவதற்கு ஒரு மீனுக்கு கட்டளை இடுகிறார். அந்த மீனுக்கு இன்னொரு கட்டளையும் கொடுக்கிறாரு, நினிவே கடற்கரையில போய் நீ இவனை கக்கீரணும் 3 நாள் கழிச்சு அப்படின்னு ஆண்டவர் கட்டளையும் இடுகிறார். அதே போல மீன் செய்யுது. ஆண்டவர் நம் மீது ஒரு திட்டத்தை வைத்தாரேயானால், நம் மீது ஒரு நோக்கத்தை வைத்தாரேயானால், அதை கட்டாயம் நம்ம எங்க தப்பிச்சு ஓடலான்னு நினைச்சாலும் அவருடைய கரம் நம்மை பற்றி இழுத்து கொண்டு வந்து நம் மீது வைத்த நோக்கத்தையும் திட்டத்தையும் அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களை, யாரு எங்கேயும் தப்பிக்க முடியாது. இங்க யோனா நினிவேக்கு போய் அங்க ஆண்டவர் சொன்ன அழிவை, நினிவே பட்டணம் அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது இந்த யோனாக்குள்ளாக ஒரு குணம் இருந்தது. ஆண்டவர் என்னை கொண்டு ஒரு காரியத்தை பேசினாரே ஆனா அது அப்படியே நடக்கணும், இல்லைன்னா மக்கள் நான் பொய்க்காரன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அழிவை குறித்து ஆண்டவர் யோனாவை கொண்டு பேசிட்டாரு பாருங்க. அதை அப்படியே நடக்கணும்னு எதிர்பார்த்து அந்த அழிவை ரசிப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறான். ஒரு குடிசைய போடுறான். எதுக்காக? நினிவேயினுடைய அழிவை நிறுத்தணும், ஜெபிக்கணுங்கிற நோக்கத்துக்காக அல்ல. நினிவேக்கு வருகிற அழிவை பார்த்து ரசிப்பதற்காக ஒரு குடிசைய போட்டு அதுல படுத்துட்டு தலையில ஒரு கைய வச்சுக்கிட்டு எப்ப அழியும்னு ஆவலா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி தான் இந்த யோனா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மில எத்தனை பேர் ஜனங்களுக்கு வருகிற அழிவை தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய முழங்காலை முடக்குவதற்கு கடந்து செல்லுகிறோம்? எத்தனை பேரு அந்த அழிவை கண்டு ரசிப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க கடமைப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. அந்த நேரத்துல அங்க ஆமணக்கு செடி ஒண்ணு ஆண்டவர் வளர்க்கிறாரு. அது நல்லா வளர்ந்துருச்சு. அவனுடைய தலையில நல்லா நிழல் கொடுக்குது. அவனும் நல்லா சுகமா குளு குளுன்னு காத்து வாங்கிட்டு நல்லா சுகமா படுத்திருக்கிறான். எதுக்காக? அழிவை கண்டு ரசிக்க. அதே ஆண்டவர் ஒரே ராத்திரியில அந்த ஆமணக்கு செடியை அரிச்சு போடுறதுக்கு ஒரு பூச்சியவும் அனுப்புறாரு. அந்த பூச்சி போய் அரிச்சு அது இருந்த இடம் தெரியாம சுத்தமா ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. இவனுக்கு பயங்கர கோபம் வருது. ஆண்டவரே, நான் சாகிறது நல்லது, எதுக்கு நீ சாக போற? ஆண்டவர் கேட்கும் போது அவன் சொல்றான், எனக்கு அப்பயே தெரியும், நீர் அழிச்சிருவேன்னு சொல்லுவீரு, நான் போய் சொல்லுவேன். அடுத்து நீரு அந்த ஜனங்க உங்கள்கிட்ட கண்ணீர் வடிச்சு வரும்போது மனம் இறங்கி காப்பாத்திருவீரு. நீர் சொன்னதை செய்ய மாட்டீருன்னு தெரியும், அதனாலதான் தர்சீசுக்கு நான் ஓடி போனேன் அப்படின்னு சொல்லி வேதனையோட ஆண்டவர்கிட்ட சொல்றான் பாருங்க. ஆண்டவர் அப்பதான் கேக்குறாரு, 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, நீ வளர்க்காதது பிரயாசப்படாதது ஒரு ராத்திரியில முளைச்சு ஒரு ராத்திரியில ஒண்ணுமில்லாம போன ஆமணக்கு செடிக்காக இவ்வளவு பரிதபிக்கிறியே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 ஜனங்கள் மாத்திரமல்ல, ஏராளமான மிருக ஜீவன்களும் இருக்கிற இந்த மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மில எத்தனை பேர் நம்ம குடியிருக்கிற இடத்துல நமக்கும் பக்கத்து வீட்டுக்கும் கொஞ்சம் ஏதாவது மனஸ்தாபம் என்னைக்காவது வந்திருக்கும், மனக்கசப்பு ஏதாவது வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும். அந்த நேரத்துல அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு நஷ்டம், கணவன் மனைவிகளுக்குள்ள சண்டை, சமாதான குலைச்சல், இப்படி ஒரு சில காரியங்களை அந்த குடும்பம் சந்திக்கும் பொழுது அத வேடிக்கை பார்த்து, என்கிட்டயா மோதுன, நீ இதையும் பாப்ப, இன்னமும் பாப்ப, இன்னும் உனக்கு நடக்க போகுது பாரு, என் கண்ணால நான் பார்க்க தானே போறேன் என்று சொல்லுகிற எண்ணமுடைய கிறிஸ்தவர்களாய் இன்றைக்கு எத்தனை பேர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்பான குணமாய் இருக்கிறது. நமக்கு அருகிலே இருக்கிற மக்களோடு மனஸ்தாபத்தோடு நாம் இருந்தோம் ஆனாலும் கூட அவர்களுக்கு வருகிற அழிவை கண்டு தேவ சமூகத்துல ஆண்டவரே என்று சொல்லி காத்திருக்கிற குணம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அழிகிற ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்காகத்தான் இந்த பூமிக்கு அவர் இறங்கி வந்தார். அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். ஆதலால் அழிவுக்காக பரிதபிக்கிற கிறிஸ்தவர்களாய் நாம் இருந்தோமேயானால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய ஏக்கத்தையும் தாகத்தையும் நம்முடைய ஏக்கமாக நம்முடைய தாகமாக நாம் எடுத்துக்கொண்டு செயல்படுவோம். அப்பொழுது தேசத்துல எழுப்புதலை நம்மால் காண முடியும். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.